பழனி பகுதியில் வாக்காளர்களை கவர்வதற்காக நடிகர் மன்சூர் அலிகான் மீன் வாத்துகள் விற்று பிரச்சாரம் செய்து வராரு. திண்டுக்கல் தொகுதியில் naam tamilar katchi சார்பில் நடிகர் மன்சூர் அலிகான் போட்டியிடுறாரு. இவர் மாவட்டம் முழுவதும் கொய்யா விற்பது, டீ ஆற்றுவது, செருப்பு தைப்பது, புரோட்டா போடுவது, அம்மி அரைப்பது என மக்களை கவர்வதற்காகவே பல்வேறு வகையில பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு வராரு. நேற்று முன்தினம் நிலக்கோட்டையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது மன்சூர் அலிகானின் உடல்நிலை பாதிப்பு காரணமாக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. சிகிச்சை முடிந்து திரும்பிய அவர் நேற்று பழனி அருகே கலையம்புதூர் பகுதியில பிரச்சாரத்துல ஈடுபட்டாரு. அப்போது அங்குள்ள மீன் கடைக்கு சென்று நடிகர் மன்சூர் அலிகான் திடீரென மீன் விற்பனையில ஈடுபட்டிருக்காரு. தொடர்ந்து வாத்துக்களையும் பிடித்து வந்து விற்பனை செய்தும் நூதனமான பிரச்சாரத்தையும் செய்தாரு. திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் களத்தில் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் மன்சூர் அலிகான் மீன் வாத்து விற்பனையில் ஈடுபட்டு காமெடி பிரச்சாரம் செய்து வருவதாக பொதுமக்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மன்சூர் அலிகானோட இந்த செயல் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.